கிரேக்க தத்துவஞானி சாக்ரடீஸ் மேலே குற்றம் சாட்டப்பட்டு அவர் ஜெயிலில் அடைக்கப்படுகிறார். அப்போ இருக்கிற இது வந்து ஒன்று தூக்கு தண்டனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னாக்கா அந்த ஒரு பாய்சன் கொடுப்பாங்க, விஷ மருந்து, அதை சாப்பிட்டு இறந்து போகணும். அது வந்து அது நீங்கள் செலக்ட் பண்ணுறது தான். ஒன்று நீங்கள் வந்து தூக்கு தட்டு கொள்ள வேண்டும், இல்லைனாக்கா அந்த விஷத்தை குடித்து இறந்து விட வேண்டும். இவர் வந்து சாக்ரடீஸ் வந்து நான் அந்த விஷத்தை குடித்து இறந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அவருடைய சிஷ்ய பிள்ளை வந்து ஒரு தபால் அனுப்புகிறாரு அந்த ஜெயிலுக்குள்ளே. நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து ஜெயிலேருந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு. இவருக்கு அதுக்கு இஷ்டம் இல்லை. அவர் ஒரு தபால் திரும்ப அனுப்புகிறாரு. எனக்கு வந்து மக்கள் மத்தியில் நல்ல பேர், ஒரு நியாயமானவன், எதுக்கும் ஆசைப்படாதவன் அப்படிங்கிற நல்ல பேர் இருக்குது. நான் அதை கெடுக்க தயாராக இல்லை, நீங்கள் என்னை காப்பாற்ற வர வேண்டாம், நான் வந்து விஷம் குடித்து செத்து போகிறேன் என்று சொல்லுகிறார். எப்படி சிறந்த மனிதன்! இது வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. அதனால்தான் இன்று வரை சாக்ரடீஸ் தத்துவம் நிலைத்து நிற்கிறது.